எங்கேயாவது கீழே உட்காரும் பொழுது, கோயில்லையோ தியானம் செய்யும் பொழுதோ கீழே விரிப்பை போட்டு அது மேலே தான் உட்காரணும். உடம்பில் உள்ள ஜீவகாந்த சக்தி, உயிர் சக்தி வந்து புவியீர்ப்பு விசையால் இழுக்கப்படாமல் தடுக்கப்படும். என்னால் தியானம் செய்ய முடியல, மனம் அலைபாஞ்சிட்டே இருக்குது, ஒருநிலைப்படுவதில்லை என்று சொல்பவர்களுக்கு முக்கியமாக ஏதாவது ஒரு பொசிஷனில் உட்கார்ந்துருங்க. கை கால் உடம்பை அசையாமல் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே உட்காந்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக மைண்டு வந்து செட் ஆகும். அப்படி அசையாமல் உட்காரும் பொழுது உங்களுக்கு இந்த மூச்சு மட்டும் உள்ளே போயிட்டு வர்றது தெரிய வரும். செஸ்ட்டு எக்ஸ்பேண்ட் ஆகிறது, ஸ்டமக்கு பெல்லி பல்க் ஆகிறது, இதெல்லாம் தெரிய வரும். அப்போ அதில் வந்து மனதை செலுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா கை வச்சிருக்கிற இடத்துல, விரல்களை தொடுற இடத்துல, உடல் மேலே காற்று படுறது, துணி வந்து உடலில் பட்டிருக்கிறது, ஏதாவது ஒன்றில் வந்து மாற்றி மாற்றி தொடர்ந்து நீங்கள் கவனத்தை வைக்கலாம். அப்படி வைக்கும்பொழுது ஒன்றில் மட்டும் கண்டினியூவாக வைக்கும் பொழுது அது தியானமாக மாறுகிறது.